எல்லாருக்கும் வணக்கம். ஆம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பவா வந்து திருவண்ணாமலையில் ஒரு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு கதைகள் சொல்ல ஆரம்பித்தார். அவரோட குரல் நல்லாயிருக்கும். அவர் ஒரு கதை சொன்னார்னா நாமளே பார்க்காத ஒரு பக்கத்தை அந்த அவர் சொல்கிற விதத்தில் நம்ம பார்க்க முடியும். அந்த கதை அவ்வளோ அழகாக சொல்லுவார். பெரும்பாலும் எல்லாருக்கும் கதை கேட்குறது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயந்தான். ஆனால் இப்போ யாரும் வந்து புத்தகம் படிக்கிறது கிடையாது, அதிகமாக வாசிக்கிறது கிடையாது. எவ்வளோ நல்ல நல்ல சிறுகதைகள்லாம் பேசிக்கிட்டும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் அந்த இதெல்லாம் மறந்து போச்சு. ஸோ இதை பவா அண்ணன் வந்து இந்த கதைகள் சொல்ல ஆரம்பித்த உடனே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு வாட்டி கேட்டேன் அவன்கிட்ட, வீடியோவை எடுத்து போடுங்க, நம்ம எல்லோரும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்து போட்டார். அதுவும் ஓரளவுக்கா எல்லாருக்கும் கவனத்தை பட்டுச்சு. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கேயோ இருக்கிறோம் நம்ம, நம்மளால் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியாது. வீடியோ பார்க்கறது மூலமாக ஓரளவுக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல கதையை கேட்குறோம், அதுவும் நல்ல குரலில், அப்படி ஒரு சந்தோஷம். ஸோ நம்ம ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், எல்லாருக்குமே ஒரு கதை வந்து பயங்கரமாக பிடிச்சிருக்கும், ஒரு எழுத்தாளரை பயங்கரமாக பிடிச்சிருக்கும். நம்ம படித்தது நம்மளோட இருக்கணும், நம்ம யார்கிட்டாச்சும் பகிர்ந்து கொள்ளலாம். இப்படி பகிர்ந்துக்கிறது வந்து கொள்வதன் மூலமாக இன்னும் ஒரு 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 சில வாசகர்கள் இலக்கியத்துக்குள்ளே வருவ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட பேசினேன், நண்பர்கள்ட்டெல்லாம், யோ என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நம்ம பவானை செய்கிற மாதிரி நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் செய்யலாம். ஃபேஸ்புக்கில் நம்ம வந்து கதை சொல்லி இன்னும் ரெண்டு பேருக்கு வந்து டேக் பண்ணி விட்டோன்னா அவங்களும் கதை சொல்லலாம். அவங்க கதை சொல்லி அவங்க இன்னும் ரெண்டு பேருக்கு டேக் பண்ணிவிட்டு இப்படி பார்த்தோன்னா வந்து எல்லாருக்கும் கதை கேட்குறாங்க, கேட்கல, முழுசாக கேட்குறாங்க, அது இல்லை விஷயம். அட்லீஸ்ட் ஒரு ஷேரிங், ஒரு ஒரு பகிர்வு அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஆனால் நீ செய்கிறா முதல்ல அப்படின்னாங்க. எனக்கு பயங்கர கூச்சமாக இருக்குது, நமக்கு யாருக்கும் கதை சொல்லி பழக்கம் இல்லை. அதனால் கேட்டேன் நான், நீ செய்டா முதல்ல அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கண்மணி குணசேகரன் அந்த எழுத்தில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, சொந்த மண்ணை நேசிக்கிற, மக்களை நேசிக்கிற ஒருத்தனுக்கு அந்த எழுத்து ரொம்ப பிடிக்கும். இது இலக்கியம்னு எதை சொல்கிறோம், ஒரு படைப்புன்னு எதை சொல்கிறோம்? ஒரு பகுதியில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கையும் அந்த மண்ணையும் அந்த வட்டாரத்தையும் பிரதிபலிக்கிற எந்த வ எழுத்தாக இருந்தாலும் என்னளவு அது இலக்கியம்தான். இப்போ கரிசல் பகுதி அந்த நிலப்பகுதி மக்களை வந்து கீரை வந்து ரொம்ப அழகாக பதிவிச்சிருக்காரு. இப்போ கொங்கு பகுதியில் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாமு கோமு, பெருமாள் முருகன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பதிவு செய்கிறாங்க. அது மாதிரி தென்னார்காடு மாவட்டம் விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர் இந்த பகுதி மக்களோட வாழ்வு முறை அப்படின்னு பெருசாக பதிவு செய்யப்படலை. அந்த குறையை போக்குறதுக்கு தான் கண்மணி குணசேகரன் அந்த எழுத்தாளர் இருக்கார். அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட சிறுகதை ஒன்று நான் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடின்னா ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். படித்து முடிச்சுட்டு யார்கிட்டயோ கொடுத்துட்டேன் அந்த புக்கை. அது யார்கிட்ட கொடுத்தேன்னு நினைவில்லை. அதில் ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க வந்து வெளில இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது வாத்தியார் உடச்சிட்டு வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பசங்க ஒரு நாலு பேர் கிளம்பி போவாங்க. அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா, அவங்க சும்மா போகிற ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பயணம், அவங்களுக்குள்ளார நடக்கிற சின்ன சின்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள், அதுதான் கதை. சரி, அந்த கதையை சொல்லலாம் அப்படின்னா மறுபடியும் வாசித்தா தான் அதை சொல்ல முடியும். மறுபடியும் வாசிக்கணும்னா அந்த கதை நம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் தேடினேன். இணையத்தில் தேடினேன்னா கண்மணி குணசேகரன் அவரோட புக்கை விமர்சனம் பண்ணி எழுதின சில பத்திகள் அப்படி தான் என் கண்ணில் கிடச்சிது. மற்றபடி அந்த அந்த கதையே எனக்கு கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு நண்பர்கள்ட்ட கேட்டேன். ஏய், படித்த மாதிரி இருக்குடா, ஆனால் தெரியலடா எங்கே இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தேடி பார்ப்போம், கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முயற்சியாக இருந்தும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பவானான்ட்டு கேட்டேன் நான், எனக்கு இருந்தால் கொடுங்க பவா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தோ கதிர் உடனே கொடுத்துட்றேன் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கிடைக்கல. பாவம் என்ன பண்ணார், அது ஒரு பதிப்போடு நின்று போச்சுன்னு நினைக்கிறேன். மறுபதிப்பு வரல. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபதிப்பு கொண்டு வாங்க, நல்ல தரமான புஸ்தகம் அது, ஒரு சின்ன வேண்டுகோள். அப்புறம் தேடிட்டே தான் இருந்தேன், ஒன்றும் கிடைக்கல. சரி, நம்ம இந்த முயற்சி யாரும் நம்மளை நம்ம வீடியோ பதிவு போடலன்னா யாரும் கண்டுக்க போகிறாங்களா என்ன, நம்ம விட்டுடலாம் அதை அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தபோது, சரி எப்படியாச்சும் கண்டுபிடிப்போம், ரொம்ப அவசரம்லாம் இல்லை, கிடைக்கும்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டிஸ்கவரி புக் பேலஸ் போக சொன்னேன் ஃப்ரெண்டை விட்டுட்டு. அங்கே அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
பிரிண்டிங்கில் இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாரு. அடுத்து எங்கள் ஊர் லைப்ரரியில், கச்சிராப்பாளையம் லைப்ரரியில் நான் படித்த மாதிரி இருந்துச்சு. நான் லைப்ரரி போன காலத்தில் அங்கமுத்து சக்கரன்னு ஒரு நூலகர் இருந்தார். நான் ஒரு புஸ்தகத்தை எடுத்துகிட்டு திருப்பி தரல, தொலைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லைப்ரரி பக்கமே போகல. யாரோ ஒரு லேடி இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், நீ போய் அங்கே போய் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். அவனும் போய் பார்த்துருக்குறான். மெம்பர் இல்லாதவங்களாம் உள்ளே விட முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னான். அதுவும் இல்லாமல் அந்த புக்கு அங்கே இருக்கிறது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி கள்ளக்குறிச்சி லைப்ரரியில் போய் பாடுறா அப்படின்னு சொன்னேன். அங்கேயும் போய் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டான். ஒரு கட்டத்தில் என் ஃப்ரெண்டுக்கு, டேய் அந்த கதையில் என்னதான்டா இருக்குது, எதுக்குடா என்னை அலைய விட்ற இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இல்லைடா சும்மா இந்த மாதிரி ஒரு எல்லாருக்கும் கதை சொல்லலான்னு. நீ என்ன கதை சொல்ல போகிற, நீ எல்லாம் நீ எல்லாம் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஏதோ ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குற, அந்த யார் எழுதுனதுன்னு சொல்லு, அந்த ஆள்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் நான் அப்படின்னு சொன்னான். ஒரு ஒரு படைப்பு ஒரு எழுத்தாளன்ட்டே போய் அவன் எழுத்துக்கோசரம் நிற்கிறதுன்றது வந்து அது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தெரிஞ்சுது. எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, அவர்கிட்டே போய் அவரோட எழுத்து கேட்குறதா, எப்படியும் ஃபஸ்ட்டு முதல் பதிப்பு போடும்போது ஒரு ஆயிரம் புக்கு தான், ஆயிரமாச்சும் போட்டிருப்பாங்க. ஆயிரத்தில் ஒன்று கூடமா நம்ம கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டே வந்து நிற்கிறானுங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் வேணாண்டா அப்படின்னு சொன்னேன். சரி நீ குர்றா, நான் பேசி பார்க்குறேன், எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்மணி சாரோட நம்பர் கொடுத்தேன். பேசிட்டு என்ன சொன்னான், ஏய் அவர்கிட்ட ஒரு காப்பி இருக்குதான், நீ வந்து அவர்கிட்ட ஒரு காப்பி இருக்குதான், நீ நீ சொன்ன இந்த மாதிரி அவர்கிட்ட கேட்குறதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்னு. அவர் எவ்வளோ அழகாக பேசுகிறாரு, இந்த மாதிரி ஒரு எளிமையாக பேசுகிற ஒரு மனுஷனை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. அவர்கிட்ட ஒரு காப்பி இருக்கா, நான் போய் அதை நான் ஃபோட்டோ காப்பி போட்டு எடுத்து வந்து எடுத்து வந்து உனக்கு தரேன் நான் அப்படின்னு சொன்னான். எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, நல்லா தப்பாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இந்த கதை எனக்கு திரும்ப கிடச்சிது. எதுக்காக சொல்கிறேன் இவ்வளோ பெரிய கதை சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ் புத்தகங்கள் வாசக பரப்பில் அதிகமாக பரவலை அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது, அதுக்கும் இல்லாமல் புத்தகங்கள் கிடைக்கல, கிடைக்காது. அதுதான் எப்படியோ ஒரு வழியாக அந்த புக்கு கிடச்சிச்சு. இந்த சிறுகதை என்னன்னா, ஒரு ஒரு பையன் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு விவசாய குடும்பத்து பையன், ஏழையாக தான் இருப்பான், அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவன் ஸ்கூலுக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்குறான். குறுக்கு வழியிலையோ நெடுக்கு வழியிலையோ ஏதாச்சும் ஒரு வழியில் வேகமாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டுருக்குறான். எப்படி போனாலும் லேட் ஆகிடும். அது எப்படியா இருந்தாலும் ஒரு குச்சி எடுத்து உடச்சி நம்ம வந்து டெய்லி இதே வேலையாக போச்சு, இந்த வாத்தியார்ட்ட அடி வாங்கணும்னு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே போகிறான். போகிற வழியில் வயல் வரப்புலலாம் குருவிகள்லாம் பறந்து போகுது. கம்மங்கதிரில் குரு அந்த குருவி உட்காந்து அந்த கண்ண கம்மங்கதிர் இப்படி சாயுது, அப்படியே பிராச்சுன்னு கத்துறாங்க. அடுத்த வயலுக்கு வந்து குருவி பறந்து போகுது. இது ஒரு அழகான காட்சி. ஆனால் இதெல்லாம் நின்று பார்க்க முடியல நம்மளால். டெய்லியும் தான் போயிட்டுருக்குறோம், டெய்லி இதே அவசரத்துலலாம் போயிட்டுருக்குறோம், டெய்லி ஒரு வழி வாய்க்கா வரப்பில் எகிரி குதிச்சு குதிச்சு போயிட்டுருக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டே போயிட்டுருக்குறான். போயிட்டுருக்கும்போது தான் அவனுக்கு ஒரு நினப்பு வருது, ஏன் தாமதமாக போகிறோம் அப்படின்னா காரணம் வந்து அவங்க அப்பா காலையில் எழுப்பி கம்பு புனை ஓட்ட சொல்கிறாரு. புனை ஓட்டுறதுன்னா கம்பு, அறுத்த கம்பு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போட்டு வச்சுருப்பாங்க ரவுண்டாக. மாடு விட்டு மிதிக்க சொல்லணும். மிதித்தா அந்த கம்பு தனியாக, சக்கை தனியாக, இது தனியாக தனியாக எல்லாம் தனியாக வந்துடும். அதுதான் புனை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த புனையை ஓட்ட சொல்கிறாங்க. எரிச்சலோடு எழுந்துச்சு போய் ஓட்டுறான். ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஓட்டிகிட்டு இருக்கும்போது மாடு சாணி போடும். சாணி கம்பில் விழுந்ததுன்னா அது நாஸ்தி ஆகிடும். திரும்ப சுற்றி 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 வந்ததுன்னா எல்லாமே நாஸ்தி ஆகிடும்னு சொல்லிட்டு அதை கவனமாக பார்த்துட்டே இருக்கணும். புனை ஓட்டுற மாடு சுற்றி வரும்போது எப்போ சாணி போடும்னு பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டே இருந்து அதை கரெக்டாக கேட்ச் பிடிச்சிடணும். கேட்ச் பிடிச்சி தூரமாக போட்டுடணும். அதை வந்து அதை பார்த்தோம்னா அவங்க அப்பா உரிச்சு எடுத்துடுவார். சப்போஸ் அதை மிஸ் பண்ணிட்டோம், சாணி கீழே விழுந்துச்சு கம்பில் விழுந்துச்சுன்னா. அவன் ஓட்டிட்டான் ஓட்டிருக்கான். அஞ்சாவது டைம் சாணி போடுற அளவுக்கு வந்துச்சு மாடு. அப்பயும் வந்து பிடிச்சி கேட்ச் பண்ணி போட்டான். போட்டுட்டு மூஞ்சி கை கால் கழுவிட்டு வந்துட்டு நான் ஸ்கூல் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, நான் கல்யாணத்துக்கு போகிறேன் விருத்தாசலத்துக்கு, நான் வர வரைக்கும் உணவு விட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பயும் வந்து இல்லைப்பா ஸ்கூல் போகணுன்றான். நீ ஒன்றும் படித்த நாளைக்கே கலெக்டராக வந்து கட்ட போகிறது கிடையாது, நீ கிளம்பு, நீ இங்கே இருந்து வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. வேறு வழி இல்லை. அவங்க அப்பா சட்டையை மாட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. அம்மா கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அம்மா நான் ஸ்கூலுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே சரிப்பான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் சொல்லி அதெல்லாம் முடிச்சுட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
அவன் முடிச்சுட்டு கிளம்பிட்டான். இதுதான் அவன் வந்து அவன் ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறதுக்கான காரணம். தினமுமே ஒரு வேலை, அந்த வேலை இந்த வேலை, சரி வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்ல முடியாது. பள்ளிக்கூடம் கிளம்புறதுக்கான அவகாசத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்றது தான் அவனோட வெறுப்பு. சொல்கிறான். ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கிறோம். பாதி தூரம் போயிட்ட பிறகு இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். ஒரேடியாக ஸ்கூலுக்கு போவானான்டா நீ அப்படின்னு சொன்னால் கூட நான் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்துருவேன். ஆனால் ஸ்கூல் வேலையும் ஸ்கூலுக்கும் போகணும், இதுக்கும் வேலையும் பார்க்கணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிறான். ஸ்கூலுக்கு உள்ளே நுழையும் போது அந்த பெல், ப்ரேயர் பெல்லாம் அடித்து முடிச்சிட்டாங்க. கிளாஸ் தொடங்கிடுச்சு. முதல் வகுப்பு தலைவன் வாத்தியார், இங்கிலீஷ் கிளாஸ். பயத்தோட சட்டை கிட்ட ஓடி வந்ததில் எல்லாம் டவுசர்ஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு. யார் கண்ணில் சிக்கி லேட்டாக வந்து அடி வாங்க போகிறோன்ற அந்த பயத்துலேயும் ஒரு பீதியோடு அவனோட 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 கிளாஸில் போய் நிற்கிறான். வகுப்பில் போய் நின்னோடனே வகுப்பில் வந்து ரொம்ப அப்படியே ஜாலியாக இருக்குது கிளாஸ். ரொம்ப சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. என்ன அது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறான். தில்லைவனம் வாத்தியார் தான் சிரிச்சிட்டு இருந்தார். வெளியில் பசங்க அவனோட ஃப்ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தானுங்க. டில்லின்னு ஒருத்தன், சிவகுமார்னு ஒருத்தன், கணேசன் ஒருத்தன், மூணு பேரும் நின்றுந்தாங்க. சார் சொல்கிறாரு, சார் சார் சார்கிட்ட வந்து டில்லி சொல்கிறான், சார் சார் நான் தாமோதரனை கூப்பிட்டே போகிறேன் நான் அப்படின்னு. அவன் எதுக்குடாங்கன்னொன்னே அவனுக்கு நல்லா தெரியும் சார் அப்படின்னோடனே அவனை கூப்பிட்டு போகிறாங்க. நல்ல வேளை அடியிலேருந்து தப்பிச்சிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவன் நாலு பேரோட கிளம்பி போகிறான். போயிட்டு இருக்கும்போது கேட்குறான், டேய் என்னடா எங்கடா போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவன் சொல்கிறான், எதுவுமே சொல்லாமல், ஏய் உன்னை அடியிலேருந்து நான் காப்பாற்றி விட்டதே பெரிய விஷயம், சொல்கிறத போய் கேட்டு பின்னாடி வா அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு அப்பா அடியிலேருந்து தப்பிச்சிட்டோம் அது சந்தோஷம் தான் சொல்லிட்டு போகிறான். பின்னாடி போகிறான், டில்லி பின்னாடி போகிறான். டில்லி எப்படியாப்பட்ட ஆளுன்னா, டில்லி எல்லா கிளாஸ்க்கும் ஒரு ஒரு லீடர்னு ஒருத்தர் இருப்பான், பண்ணையார் மாதிரி. தன்னை எதிர்க்கிறவங்கள அப்படியே கட்டம் கட்டி போட்டு தள்ளுவார். இவர் டில்லி எப்படின்னா, தன்னை யாராச்சும் எதிர்த்து கேள்வி கேட்டான்னா வாத்தியார்கிட்ட போயிட்டு வத்தி வச்சு அவனை அடி வாங்க வச்சுருவார். இதுக்கு பயந்துட்டு டில்லிகிட்ட யாரும் அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க. டில்லின்னா ஒரு பயம் இருக்கும். டில்லி டில்லியோட பேர் வந்து திருவாசகம். திருவாசகம் இப்போ அவனுக்கு ஏன் டில்லின்னு பேர் வந்துச்சுன்னா, பொதுவாகவே ஸ்கூலில் எல்லாருக்குமே ஒரு பட்ட பேர் இருக்கும், சொந்த பேர் வச்சு யாரும் கூப்பிட மாட்டாங்க. டில்லிக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் இந்த எழுத்துக்கள் மொழியெல்லாம் சரியாக தன்னோட பேரே சொல்ல வராது. அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் கூட ஒரு சில குழந்தைகள் வந்து தன்னோட பேரை வந்து சரியாக சொல்ல மாட்டாங்க.
அப்படிதான் அப்படிப்பட்ட ஒரு பையன் தான் திருவாசகம். திருவா அவனுக்கு அவனுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா டில்டா டில்டான்னு சொல்லுவான், டில்டி டில்டின்னு சொல்லுவான். ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவான். நல்லா பேச வந்த பிறகு அவன் சொன்ன அவன் திருவாசகம் சொன்னாலும் அவன் பழசு அவன் எப்படி சொல்லியிருந்தான்னா டில்டி டில்டின்னு சொல்லிட்டு டில்லின்னு ஆகிப்போச்சு அவன் பேர். அது எப்படின்னா ஊரில் யாராச்சும் திருவாசகம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா திரும்பி பார்க்க மாட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். கிளாஸில் திருவாசகம் அப்படின்னு அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது சொன்னால் கூட அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். பசங்களாம் டேய் டில்லி உனதாண்டா அப்படின்னு சொன்ன உடனே தான் ஆ டில்லி எஸ் சார் அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அவன் பேர் டில்லின்னு ஆகிப்போச்சு. அதுவும் இல்லாமல் அவனுக்கும் ஒரு பெருமை தான், டில்லி நம்ம இந்தியாவோட தலைநகரம், அது நம்ம பேராக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதில் ஒரு பெருமை. அதை சொல்லி கூப்பிட்டு போகிறான். தாமோதரனுக்கு ஆர்வம் தெரியல, எங்கடா நம்ம எங்களை கூப்பிட்டு போகிற அப்படின்னு சொன்னோடனே சொல்கிறான், இந்த மாதிரி எருக்கஞ்செடி ஒடிக்க போகிறேன்டா. எருக்கஞ்செடி ஒடிக்கிறதுக்கு எதுக்குடா நாலு பேர், இதே இங்கே எங்கேயா சேர்ந்தா ஒடிச்சோம், இது அந்த எருக்கு இல்லைடா, வெள்ளை இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த வெள்ளை இருக்கு அதை உடைக்க தான்டா போகிறோம். சரி வெள்ளை இருக்கு எதுக்குடா அப்படின்னு உடனே டில்லி சொல்லுவான், இந்த மாதிரி நம்ம தில்லைவனம் சாருக்கு குழந்தை பிறந்திருக்குடா, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு உடனே, டேய் தில்லைவனம் சாருக்கு ரெண்டு கல்யாணம் ஆச்சா, உனக்கு தெரியுமாடா உனக்கு அதெல்லாம்? முதல் தாரத்தில் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாம் தாரத்தில் வந்து நாலஞ்சு வருஷம் கழித்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஆம்பளை குழந்தை. அதுக்கோசரம் தான் அவர் வந்து அதில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து வெள்ளை இருக்குல நார் உரித்து அருணாக்கயிறு திரிச்சு போடணும்னு சொல்லிட்டுருக்காங்க, அதனால தான் நம்ம அதுதான் உடச்சிட்டு தான் நம்ம அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒன்று. டேய் இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு என்னையே வேற எடுத்து வந்துட்டு இருந்தேன் அவன் சொல்கிறான். சரி வாடா, கிளாஸில் இருந்தாலும் இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு காரணத்தை காட்டி நம்மளை அடிக்க தான் போகிறான், அப்படியே ஜாலியாக நம்ம சுற்றிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வரான். எங்கே சுற்றி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாம் எருக்கஞ்செடியிலும் நிறைய இருக்குது, போகிற வழியிலும் வர வழியிலும். ஆனால் அவங்க தேடுற வெள்ளை இருக்கு இல்லை, வெள்ளை இருக்கு எப்படிடா இருக்கும் அப்படின்னு கேட்டால் அவன் வெள்ளை இருக்கு எப்படி இருக்குன்னா அவன் சொல்கிறான், பொதுவாக எருக்கஞ்செடிக்கு வந்து பிங்க் கலரில் சிவப்பு கலரில் பூ இருக்கும், ஆனால் வெள்ளை இருக்கு வெள்ளை கலர்லேயே தான் இருக்கும், இதுதான் அடையாளம், இதை வச்சு தான் நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் எங்கே தேடுறதுன்னு கிடைக்கல. ஓரளவுக்கு தாமோதரனுக்கு வந்து டயர்டாகி போச்சு. ஏற்கனவே ஸ்கூலுக்கு அங்கே வேலை செஞ்சுட்டு ஓடி வந்ததில் பாதி டயர்டாகிட்டான். அடி வாங்கன்ற பயத்துலேயே அவன் பாதி டயர்டாக இருப்பான். இங்கே வேறு இப்படி காட்டுலேயும் மூட்லேயும் அலைய விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தோடு போயிட்டு இருக்கும்போது சொல்கிறான் கணேசன் சொல்கிறான், டேய் நம்ம இப்படி தேடிட்டு இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், யாராச்சும் விவரம் தெரிஞ்சவங்களை கேட்கலாம், அவங்க கரெக்டாக சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துக்கு போடா அந்த இடத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, நம்ம அங்கே போய் உடச்சிட்டு வந்துடலாம். இன்ட்ரோல் பெல்லுக்குள்ளே சார் வரணும்னு சொல்லிட்டு வேறு அதுக்கு மேலே போனால் அதுக்கு வேறு ஒரு பஞ்சாயத்து வைப்பான் இருந்தால அப்படின்னோடனே சரிடான்னு சொல்லிட்டு அந்த புலியூர் திருப்பத்தூரில் போகிறாங்க. அப்போ தான் அங்கே ஒருத்தர் வந்து பஸ் ஸ்டாப்பு பஸ்ஸில் நின்று பஸ்ஸுக்கு நின்றுட்டுருக்கிறாரு. சரி அவர்கிட்ட கேட்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே தாமோதரம் மட்டும் அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிறான். அவனுக்கு அப்படியே பயத்தில் ஒன்றுக்கே வருது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நின்றுருக்குது அவங்க அப்பா. பஸ்ஸுக்கு நின்றுட்டுருக்காரு. விருத்தாசலம் கல்யாணத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸுக்கு நின்றுட்டுருக்கிறாரு. இவங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்களுக்கு யாருக்கும் தெரில. இவனை பார்த்துட்டாரு. இப்படி தான் நீ ஸ்கூலுக்கு போறியா டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டுற மாதிரி கேட்குறாரு. நீ சுத்தப்பட மாட்ட, நீ வீட்டுக்கு வா, சாயந்தரம் உன்னை வச்சுக்கிறேன் நான், உன் கறி உரிச்சு தொங்க விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாரு. அவன் பசங்களை அவனு விவரம் தெரியாமல் போயிட்டு கேட்குறாங்க, இங்கே எங்கெங்க வெள்ளை இருக்குது, எங்கடா கிடைக்கும், எதுக்குடா கேட்குறீங்க வெள்ளை இருக்குது அப்படின்னோடனே, எங்கள் வாத்தியார் உடச்சிட்டு வர சொன்னார். வாத்தியார் புழுக்கு வேலை செய்கிறதுக்காடா நீங்கள்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுதான் நீ ஸ்கூலுக்கு போடுற லட்சணமா, உங்களை எதுக்குடா பெற்று போட்டிருக்காங்க, வாத்தியாருக்கு புழுக்கு வேலை செய்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்பிச்சிட்டாரு. பஸ்ஸு வந்துச்சு. அதுக்குள்ளார பஸ்ஸில் ஏறி போயிட்டார். தாமோதரனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. மறுபடியும் இன்றைக்கி நாளே சரியில்லை நமக்கு, வெள்ளருக்கு உடச்சிட்டு போகலன்னா வாத்தியார் அடிப்பான், சாயந்தரம் போனால் வீட்டில் அடி உண்டு, எப்படி பார்த்தாலும் ரெண்டு இடத்துல நமக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல அடி உண்டு. அதுக்கு நம்ம ஒரு இடத்துல வாத்தியார்கிட்ட அடி வாங்காமல் தைக்க தப்பிக்கணும்னா வெள்ளருக்கு தேடி உடச்சிட்டு போகணும். சரி வெள்ளருக்கு நம்ம உடச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மறுபடியும் போகிற வழியில் ஒரு சின்ன பிரச்சனையாகுது. நம்ம டில்லி வந்து வழக்கம் போல் அந்த பக்கம் போய் பாருங்கடா, இந்த பக்கம் போய் பாருங்கடான்னு சொல்லிட்டு மற்ற பசங்களை வேலை வச்சுட்டே இருப்பான். அதில் ஒருத்தன், ஏன் மயிறு நீ என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிற, நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோடனே டில்லிக்கு பயங்கர கோவம் வந்தது. டேய் என்னையே ஏற்று பேசுகிற நீ, நான் யார் தெரியுமா, அப்படின்னோடனே அந்த பையனுக்கும் கோவம் வந்துடும். ஏய், காலையில் இப்போ அந்த காட்டுலேயும் மூட்லேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறான், நீ என்னாச்சு அங்கே போய் பாரு இங்கே போய் பாருன்னு பண்ணையார் மாதிரி வேலை வச்சுட்டு இருக்கிற, நீ நீ போகிறா இப்போ இப்போ பாரு மாதிரி என்ன மாதிரினாலும் நீ ஸ்கூலுக்குள்ளே தான் உன் ரவடித்தனம் தாங்க முடியலன்னா ஸ்கூலுக்கு வெளியே வந்த பிறகு நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுகிறாங்க. டில்லிக்கு வந்து தாங்க முடியாத கோவம் வந்துச்சு. இருடா இருடா நாளைக்கு உங்கள் வாத்தியாருங்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட செம அடி வாங்க வைக்கிறேன்டான்னு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஒன்றும் இதே சொல்லிட்டுறா, நீ வேறு ஏதாச்சும் உன்னால செய்ய முடியுமாடா வாத்தியார் தவிர அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நடுவில் தாமோதரன் வந்து, டேய் சும்மா வாங்கடா டேய், ஏற்கனவே டைம் ஆச்சு, எங்கள் அப்பா வேறு பார்த்துட்டான், அந்த கவலையில் நான் வந்துட்டுருக்கேன், இது தெரியாமல் நீங்கள் வேறு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஒரு வழியாக ரெண்டு பேருக்கும் சமாதானம் பண்ணி மறுபடியும் கூப்பிட்டு போகிறாங்க. யாரை கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கிறான். அப்போ தான் சொல்கிறான், நம்ம கணேசன் ஒரு பையன் சொல்கிறான், எங்கள் ஊர் வண்ணாங்கோட்டையில் நிறையா எருக்கஞ்செடி நான் பார்த்துருக்கேன், அதில் கண்டிப்பாக ஒரு வெள்ளை இருக்காச்சும் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே சொல்கிறான், ஏன்டா நாயா இதுக்கு முன்னாடியே சொல்கிறது என்னடா, நம்ம நேரம் அங்கே போய் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோடனே நாலு பேரும் கிளம்புறாங்க. வண்ணாங்கோட்டைக்கு பக்கத்தில் அங்கே இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ளை இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா எல்லாருமே எல்லாம் நிறைய இருக்குது, வெள்ளை இருக்கு இருக்குது, எருக்கஞ்செடி இருக்குது, ஆனால் வெள்ளை இருக்கு இருக்கான்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. நுனியில் நுனியில் பார்க்குறாங்க, சிவப்பு கலர் பூ ஒவ்வொரு செடியாக ஒவ்வொரு செடியாக பார்க்குறாங்க, எல்லாத்துலேயுமே சிவப்பு கலர் பூ. எல்லோரும் டயர்ட் ஆகிட்டு சரிடா இது நமக்கு கிடைக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து சிவகுமார் என்ன சொல்கிறான், டேய் அங்கே பாடுறா அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் அங்கே போய் ஓடி போய் பார்க்குறாங்க. தாமோதரன் மட்டும் பார்க்கல, இங்கே நின்றுக்கிறான். அப்பா கிடச்சிச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நின்றுட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தவனுக்கு ஓடி போய் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, ஏய் உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லைடா, உனக்கு எந்த நேரத்தில் எதை பேசுறதுன்னு விவரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரானுங்க. தாமோதரன் என்னடா அங்கே செடி தானே இருந்துச்சு, அங்கே செடியிலடா ரெண்டு வெட்டுக்கிளி ஒன்று மேலே ஒன்று உட்காந்துருந்தது, அதை போய் பார்த்துட்டு இருக்கிறான்டா அவன் அப்படின்னு சொல்கிறான். புனசல்ல இருந்திருக்கு. அப்படி போகிறாங்க. போகிற வழியில் செட்டியார் வராரு. செட்டியார் வந்து கேட்குறாரு, என்னடா ஸ்கூலுக்கு போகாமல் எங்கடா சுற்றிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சொல்கிறான், வாத்தியார் வெள்ளருக்கு உடச்சிட்டு வர சொன்னார், ஏதோ வைத்தியத்துக்கான். எனக்கு தெரியாத வைத்தியம் என்னடா வெள்ளருக்குல, அண்ணா உங்கள் வாத்தியாருக்கு புள்ள பிறந்துருக்குதா, அருணாகரி தான் கேட்டிருப்பான், என்கிட்டே வந்து சொல்கிறீங்களாடா அப்படின்னு சொன்னோடனே பசங்க நாலு பேருக்கும் ஆச்சரியமாக போச்சு. என்னடா அவன் பார்த்தவன் மாதிரியே பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி செட்டியாரா, எங்கே செட்டியாரா கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே கே சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் நாலு ஊராக தேடி இருந்தாலும் இங்கே கிடைக்காது, பாலக்குள்ள ரெட்டி வீட்டுக்கு போங்க, அவன் தோட்டத்தில் மட்டும்தான் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்குது, அங்கே போய் பாருங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி வர்றாரு. போடா இவ்வளோ நேரம் தேடினதுக்கு இப்பயாச்சும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேரும் கிளம்புறானுங்க ரெட்டி வீட்டுக்கு. ரெட்டி வீட்டு தோட்டத்துக்கு கிளம்புறானுங்க. போனால் ரெட்டி அங்கே உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு பசங்க நின்று போயிட்டு கேட்குறானுங்க, ரெட்டியார வெள்ளருக்கு வேணும் உடச்சிக்கிட்டுமா அப்படின்னு. வெள்ளருக்கு இருக்கட்டும், எதுக்குடா கேட்குறீங்க அப்படின்னா, வாத்தியாருக்கு இது மாதிரி புள்ள பிறந்திருக்குது, அதுக்கு வெள்ளருக்கு கொடி சுற்று பண்ணோம் அப்படின்னு. அப்போ நீங்களாம் ஸ்கூலுக்கு படிக்க போகல, வாத்தியாருக்கு வேலை செய்ய தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்று உட்காந்துருக்காங்க. அப்புறம் சொல்கிறாரு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் உடச்சிட்டு போங்க, நான் ஒரு விடுகதை போடுறேன், அதை சொல்லிவிட்டு விடை ஒழுங்காக சொல்லிட்டு உடச்சிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரிங்க சொல்லுங்கள் அப்படின்னு உடனே, விடுகதை தானே அதெல்லாம் ஜுஜுபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். சரி நான் சொல்கிறேன், கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கால்ரைக்கா காசிக்கு நாலரைக்கா வாழைக்கானா வாழைக்காய் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. நம்ம வாய்ப்பாடு படிச்சிருக்கோம், ஒன்று ரெண்டு நாலு, ரெண்டாம் வாய்ப்பாடு நாலாம் வாய்ப்பாடு இப்படி தான் படிச்சிருக்கோம். இருந்தாலும் என்ன கால்ரைக்கா அரைக்காலாம் பேசிட்டு இருக்கிறாரு, நமக்கு இது தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் ஒரு ஒரு பக்கம் பார்த்துட்டான். இப்படி இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறானுங்க. கிடைக்கல, விடை கிடைக்கல. எப்படி கிடைக்கும்? சில நாட்டுப்புற இதெல்லாம் பிஹெச்டி படித்தவங்கள கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரியான சிக்கலான ஒரு மொழியில் இருக்கும் அது. அந்த மாதிரி ஒரு விடுகதை தான் அது. ரொம்ப சுலபமான விடுகதை தான். கால்ரைக்காய் காசுக்கு நாலரைக்காய் வாழைக்காய்னா காசுக்கு எத்தனை வாழைக்காய்? இது வந்து ஒரு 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 பசில்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரியான பொண்ணு இது என்னது விடுகதை. சரி சரி, நீ மயிர் பிடுங்கினாலும் உனக்கு விடை கிடைக்காது, உன் வாத்தியார் வந்து மயிர் பிடுங்கினாலும் அந்த ஆளுக்கும் விடை கிடைக்காது, இந்த அங்கே போய் உடச்சிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பசங்க போகிறானுங்க. ஏப்பா நம்ம விட்டான் ரெட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உடனே திரும்பி வரானுங்க.
ரெட்டியாரே எதுலேயுமே வெள்ளைப்பூ இல்லை ரெட்டியாரே, எல்லாமே செடியெல்லாம் நிற்கிது, இலையால இருக்குது நுனியில் அப்படின்னோடனே, ஏன் இலையா இருந்தால் எடுத்துகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். இல்லை, எங்கள் வாத்தியார் வந்து சொல்லியிருக்காரு, வெள்ளை இருக்குல்ல வெள்ளை கலர் பூ இருக்கும், அது இல்லாமல் போனோன்னா எங்களை அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டோம். நீ ஒன்று பண்ணு, கிளம்பு, அப்படியே போ, உங்கள் வாத்திக்கிட்ட சொல்லு, அது பூ வைக்கிறதுக்கு இன்னும் ஆறு மாதம் ஆகும், ஆறு மாதம் கழித்து வர சொல்லுவாங்க வாத்திய, அப்போ தாராளமாக உடச்சிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விரட்டி விடுறாரு. பசங்க அப்படியே கிளம்புறான். கதை இதோட முடியுது. பார்க்கறதுக்கு இது சாதாரண கதையாக தெரிஞ்சாலும் எதோட நான் ஒப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னா, சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் ஒரு படம் இருக்குது, பெரும்பாலும் நம்ம பார்த்துருப்பீங்க. அந்த கதையோட இதை நான் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அந்த அளவுக்கு கம்பேர் பண்ண முடியாதுன்னாலும் ஓரளவுக்கு சொல்லலாம். அதுலேயும் அப்படி தான் வறுமையில் இருக்கிற ஒரு பையன் தினமும் ஓட்டமும் நடையுமா ஸ்கூலுக்கு போவான். அந்த ஒரு பகுதி மட்டும் நான் இதோட பார்க்குறேன். இதுலேயும் அந்த பையன் தாமோதரன் நல்லா படிக்கிற பையன், வகுப்பில் முதல் மாணவன், அவனும் அப்படி தான் போகிறான். தினமும் ஒரு ஏதாச்சும் ஒரு வேலை, தினமும் ஓட்டமும் நடையுமா லேட்டாக போய் ஸ்கூலில் அடி வாங்குறது. இந்த அடியிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா மாணவர்களும் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாரங்களாம் முன்னெல்லாம் பயங்கரமாக அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் எப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஸ்கூல் பக்கம் போயெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போலாம் மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் அந்த ரேஞ்சுக்கு நான் இந்த கதையை வந்து ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்காதவங்க அந்த சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் படத்தை பார்த்துருங்க. முயற்சி பண்ணுறவங்க, இந்த கதையை படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் கொஞ்ச நாளாக ரெண்டாவது பதிப்பு வந்துடும், இந்த புத்தக சந்தையில் கிடைக்கும், படிங்க. எந்த அளவுக்கு கதை சொன்னேன்னு எனக்கு தெரியல. எனக்கு கதை இதுக்கு முன்னாடி நான் சொன்னதில்லை. பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு நன்றி. Thanks.